வணக்கம் சொந்தங்களே இன்னைக்கு நம்ம சேனலில் பாத்தீங்கன்னா ஈச்சர் ஃபோர் எயிட்டி டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு வண்டி பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் நாற்பத்தி ஐந்து ஹெச்பி வரும் மூவாயிரம் மணி நேரம் ஓடி இருக்கு ஒரே ஓனர் வண்டிங்க நார்மல் ஸ்டீரிங் ஆயில் ப்ரேக் சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா பேக் ஃப்ளாட் கண்டிஷனில் இருக்குது ஃப்ரண்ட் பார்த்தீங்கன்னா அறுபது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது சேரோடாத வண்டிங்க பிடிஓ கப்பு ஓப்பன் பண்ண கிடையாதுன்னு சொல்லியிருக்கேங்க டிஎன் முப்பத்தி ஏழு ரெஜிஸ்ட்ரேஷன் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பம்பர் மட்டும் இருக்குங்க புக்கு கையில் இருக்குது இன்சூரன்ஸ் கிடையாது டேக்ஸ் வெண்டிங்கில் இருக்குது வண்டி பார்த்தீங்கன்னா விழுப்புரத்தில் தாங்க இருக்குது தெளிவாக இருக்குதுங்க நம்ம சேனலில் உங்களுடைய விவசாயிகள் பிரிவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் இபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது நீங்கள் என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம் இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க இந்த விலையுமே நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன் தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் ஓட்டி பார்த்து வண்டி எடுங்க புக்கு பேப்பர்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்குங்க ரொம்ப இருந்து போகிறீங்க அப்படின்னா அதிகம் அமௌண்ட் போட்டு அட்வான்ஸ் போட வேணாம் மினிமம் அமௌண்ட்டுக்கு அட்வான்ஸ் போட்டால் போதும் உங்கள் நண்பர்கள் யாராவது ஈச்சர் ஃபோர் எயிட் ஜீரோ டிராக்டர் கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்